எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட், இறை சேவையில் உங்கள் மன விருப்பம் என்ன? நான் சில அனுபவங்களை சொல்கிறேன், அதுக்கப்புறம் நீங்கள் உங்கள் அனுபவம் சொல்லுங்கள், இல்லை உங்கள் மன விருப்பத்தை சொல்லுங்கள். நான் வந்து இந்த ராஜயோகம் வந்து ஒரு 15 வருஷமாக ப்ராக்டிஸ் பண்ணுறேன். ஆரம்ப காலகட்டத்தில் அடையார்லேருந்து ஒரு பிரதர் வந்து அவங்க வந்து பெரிய லெவலில் சேவை பண்ணுறாங்க. ஓகேவா? சேவைன்னா என்னை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் அடையார் தான். நூற்றுக்கணக்கான சென்டர்னா ஒரு சகோதரி அங்கேருந்து பார்த்துப்பாங்கன்னு அர்த்தம். அது கீழே கீதா பாடசாலைகள் இருக்கும். அது வந்து 5, 10 டிபெண்டிங் ஆன் the centre. ஓகேவா? அப்படி பார்த்தீங்கன்னா அவங்ககிட்ட மானாவாரியாக சென்டர்ஸு, கீதா பாடசாலைலாம் இருக்குது. ஸோ அந்த சகோதரர் என்ன கேட்டிருந்தாருன்னா, ஒரு கல்யாணம் பண்ணப்போ நமக்கு வாடகை கிடைக்குமா, அதாவது ஒரு டிஸ்கவுண்டட் ப்ரைஸில். உங்களுக்கு தெரியும், ஒரு கல்யாண மண்டபம் ஒரு நாள் 2 நாள் புக் பண்ணுறதுக்கு லட்சக்கணக்கில் நம்ம கொடுக்கணும். சண்டே மட்டும் கிடைச்சதுன்னா இவங்க எப்படி வைப்பாங்கன்னா, எல்லா சென்டர்ஸும் இப்படி தான் பண்ணுறாங்க. இந்த மெயின் சென்டருக்கு எல்லா கிளை நிலையங்கள் இருக்க ஆத்மாக்கள்லாம் வந்துடணும். இவங்க வச்சாங்கன்னா மட்டும் ஒரு 1000 பேர் இவங்ககிட்ட வரணும். அந்த 1000 பேர் தாங்குற மாதிரி ஒரு இடம் வேணும் இல்லையா? அதுக்கு ஒரு கல்யாண மண்டபம் நல்லா இருக்கும். உங்களுக்கு தெரிஞ்சு அடையாறு அந்த பக்கத்தில் எங்கேயா இருந்தால் உங்களால் சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்டிருந்தார். நமக்கு அவ்வளோ இன்ஃப்ளூயன்ஸ் கிடையாது, நம்மளால் அதை மாதிரி பண்ணி கொடுக்க முடியல. ஆனால் அவர் அப்படி கேட்டிருந்தார். ஓகேவா? பாருங்களேன், அவங்க சேவை ரேஞ்சு எந்த லெவலில் வச்சுருக்காங்க பாருங்களேன். அவங்க என்ன சொல்கிறாங்க, அந்த மாதிரி ஒன்று கிடச்சதுன்னா வாரம் வாரம் சண்டே சண்டே அங்கே வச்சு நம்ம நடத்திக்கலாம் அப்படின்னு நினைக்கிறோம் அப்படின்னாங்க. இப்போ அவங்களுக்கு அந்த மாதிரி கிடச்சிருக்கா இல்லையான்னு தெரியல. ஆனால் அவங்க பெரிய அவங்களுக்கே ஒரு பெரிய சென்டர் இருக்குது, அதில் பண்ணிட்டு இருக்காங்க. ஓகே, இதே சகோதரர் வந்து வேற ஒன்று சொன்னார். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஏடிஎம் இருக்குல்ல, அதாவது எனி டைம் மணி, அங்கே போயிட்டு ஏடிஎம் கார்டு போடுவீங்க, காசு எடுத்துன்னு வருவீங்க, அது இருக்கு இல்லையா? அதே மாதிரி இவங்க வந்து அங்கங்கே ஏடிஎம் பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் அங்கங்கே அங்கங்கே இருக்குது கரெக்டாக. எப்போ பணம் தேடுதோ தேவைப்படுதோ நேராக ஒரு ஏடிஎம் போவீங்க, கார்டை போடுவீங்க, காசு எடுப்பீங்க, வந்துடுவீங்க கரெக்டாக. இப்போ என்ன ஆயிடுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க ஒரு ஸ்ட்ராட்டஜி ஃபாலோ பண்ணாங்க. ஏடிஎம், அவங்களும் ஒரு ஏடிஎம் ஆரம்பிக்கலாம் அப்படின்னாங்க. அது பேர் என்னென்னா any time meditation. ATM showroom உங்களுக்கு தெரியும் இல்லை எப்படி இருக்கும்னு, அதே அளவு தான் இருக்கும் இந்த இவங்களோட இதுவும். எங்கள் 1-2 இடத்துல ட்ரை பண்ணாங்க, இப்போ இருக்கான்னு இல்லையான்னு தெரியல. அது வந்து அந்த ஏடிஎம் மிஷின் இருக்காது, அதுக்கு பதிலாக பாபா ஃபோட்டோ இருக்கும், ஃபேனு, லைட்டு, ஏசி எல்லாம் இருக்கும். டிபெண்டிங் வந்து அந்த ஏடிஎம்மோட வசதிக்கு ஏற்ற மாதிரி வச்சுக்கோங்களேன். அங்கே வந்து நிறைய ராஜயோகம் நோட்டீஸ்லாம் வச்சுருப்பாங்க, நியரஸ்ட் சென்டரை பற்றி டீட்டெயில் கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு ஏற்கனவே ராஜயோகம் தெரியல, நீ நேராக போய் ஒரு 10 நிமிஷம் அங்கே Meditation பண்ணிட்டு கிளம்பி போயிடலாம். அது உங்களுக்கு எப்போ Meditation பண்ணணும்னு தோணுதோ நேராக அங்கே போய் உட்காந்து மெடிடேட் பண்ணிட்டு வரலாம். உங்களுக்கு தெரியும் அந்த ஏடிஎம் மாதிரி ஸ்பேஸில் எவ்வளோ பேர் இருக்க முடியும், 1-2 பேர் மேக்ஸிமம் இருக்கலாம் கரெக்டாக. அதாவது 24 மணி நேரம் யார் வேணாலும் வந்து யோகா பண்ணிட்டு போகலாம் அப்படின்ற மாதிரி ஒரு ஐடியா அவங்க யோசிச்சாங்க. கொஞ்சம் இம்ப்ளிமெண்ட்டும் பண்ணாங்க. அது எந்த அளவுக்கு சக்ஸஸ்ன்னு தெரியல. நான் என்ன சொல்ல வரேன்னா, புது புது ஐடியாவை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுல அடையாறு அடிச்சுக்கவே முடியாது. அதே மாதிரி அவங்க வந்து சில்ட்ரன்ஸ் டே, நம்ம நவம்பர் 14 கொண்டாடுறோம் இல்லையா? இவங்களுக்கும் சில்ட்ரன் டேக்கு என்ன சம்பந்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க சில்ட்ரன்ஸ்க்காக ஒரு ப்ரோக்ராம் நடத்துகிறாங்க. அது எவ்வளோ விமர்சையாக பண்ணுறாங்கன்னா, இப்போ நீங்கள் ஸ்கூலில் ரீஓப்பனிங் டைமில் பார்க்கணும், இந்த எல்கேஜி யூகேஜியில் ஆரம்பிக்கிற அன்றைக்கி பார்த்தீங்கன்னா வெளியே வந்து ஒரு பொம்மை மாதிரி வச்சுருப்பாங்க. இந்த டொனால்ட் டக்கு இதெல்லாம் சொல்லுவாங்க இல்லையா, மிக்கி மவுஸ், இந்த மாதிரி வேடம் போட்டு ஆளுங்க நிற்க வைப்பாங்க. அதை பார்த்தோன்னா குழந்தைங்களுக்கு ஒரு என்ஜாய்மெண்ட் இருக்கும் ஸ்கூலுக்கு போகணும். இந்த மாதிரி இதெல்லாம் கூட அவங்க வைப்பாங்க. அது வந்து சும்மாலாம் கிடைக்காது இல்லையா? ஒரு வாடகைக்கு ஒருத்தரை கூப்பிட்டு வரணும், அவர் வந்து ஒரு 2 ஹவர் 3 ஹவர் ப்ரோக்ராமுக்கு 500 ரூபாலேருந்து 1000 ரூபா கொடுக்கணும். அவங்க இதை பற்றிலாம் நினைக்கவே இல்லை. நல்லா பண்ணணும், பண்ணால் கிராண்டாக பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரிஞ்சு இந்த சில்ட்ரன்ஸ் டே வந்து ரொம்ப விமர்சையாக பண்ணுற வேறு சென்டர்ஸ் இருக்கா அப்படின்னா எனக்கு தெரியல. அடையார் பண்ணுற மாதிரி இருக்காங்களா அப்படின்னு. அது மாதிரி புதுசு புதுசு புதுசாக இன்னோவேட் பண்ணி இன்னோவேட் பண்ணி ஏதாவது ஒரு பேரை சேவை பண்ணி ஆத்மாக்களை எப்படி உள்ளே கொண்டு வரலாம் அப்படின்ற முயற்சியில் வந்து அவங்க பயங்கரமான முயற்சி எடுத்துகிட்டு இருக்காங்க. ஓகே, இப்போது இதெல்லாம் வந்து அவங்க பண்ணுது இல்லை, அவங்க என்கிட்ட கேட்டுக்கிட்டது. என்னால் அதெல்லாம் பெருசாக பண்ண முடியல. என்னால் முடிஞ்சதெல்லாம் ட்ரை பண்ணி பார்த்துருக்கேன். ஆனால் ஒன்றும் எக்ஸிக்யூட்லாம் பண்ணி தந்ததில்லை. இந்த இதுக்கு மட்டும் அந்த என்னது அந்த சில்ட்ரன்ஸ் டேக்கு மட்டும் அந்த வேடம் அணியிறதுக்கான இது எங்கள் ஏரியாவில் கொஞ்சம் சீப்பாக கிடைக்கும், அதை கனெக்ட் பண்ணி கொடுத்தேன். இது மட்டும் தான் நான் பண்ண முடிஞ்சது அன்னைக்கு. ஸோ அவங்க வந்து சேவையில் பயங்கரமாக யோசிக்கிறாங்க, பயங்கரமாக பண்ணிட்டு போயிட்டே இருக்காங்க. ரியலாகவே பாராட்ட வேண்டியது தான். இப்போ நம்ம யூடியூப் சேனலில் வந்து நான் 2-3 புது புது முயற்சியெல்லாம் யோசிச்சுட்டு இருக்கோம். அது வந்து அந்த 7 days course வந்து நம்ம வந்து கோவிட் டைமில் எடுத்தோம். அது வந்து ஒரு 16 கிளாஸ் இருக்குது. இது வந்து ஒரு சேலத்தில் இருக்க ஆத்மாக்கள் தான் பண்ணி கொடுத்தாங்க அந்த வீடியோவாக. ஓகே, ஒரு கனடாவில் இருக்கக்கூடிய ஒரு பிரதர் தான் எனக்கு வந்து அது ஆடியோவாக பண்ணி கொடுத்தாரு. இவங்க வந்து வீடியோவாக பண்ணி, ஸோ இவங்களா பண்ணி கொடுத்ததுனால அவங்க அவங்க சேனல்லே இருக்கட்டும்னு விட்டாச்சு. இன்னை வரைக்கும் அவங்க சேனல் தான் இருக்குது. அதை வந்து லைவ்ல போடலாம் அப்படின்னா என்னென்னா, டெய்லி அது வந்து ஹாஃப் அன் ஹவர் கிளாஸஸ், ஓகேவா? அப்படி பார்த்தா 16 கிளாஸ் இருக்குது. 15 தியரி, 16வது வந்து practical. So daily half an hour. So Shivaratri அன்றைக்கி ஆரம்பிப்போம். ஃபஸ்ட் எபிசோடு வந்து 11 மணிக்கு காலம்பரம் போடுவோம். அது மாதிரி அடுத்த நாள் 11, 11 மணி 16 நாள் தொடர்ச்சியாக போடுவோம். இதை அப்படியே ரிப்பீட் பண்ணணும்னு மட்டும் ஒரு ஆசை இருக்குது. இது வந்து அன்றைக்கி ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு ஒரு ஐடியா. அதேமாதிரி இந்த வாணியோட ஜிஸ்ட்டுன்னு சொல்லிட்டு அந்த டாபிக் வந்து ரொம்ப ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக கொடுக்குறோம். அது கூட வந்து மேனிஃபெஸ்டேஷன், அதாவது நம்ம எப்படி பொதுவாக வெளி உலகத்து மக்கள்லாம் மேனிஃபெஸ்ட் பண்ணுறாங்க அந்த மாதிரி வாணியை மேனிஃபெஸ்ட் பண்ணி நம்ம ஒரு இது வச்சுருக்கோம். இதையே ஒரு வீடியோவாக ப்ளே பண்ணுற மாதிரி. இது எல்லாமே யூடியூப் லைவ்ல. ஆனால் லைவ்ல நம்ம வரமாட்டோம், வீடியோஸ் ப்ளே ஆகும். இது ஒரு ஐடியா இருக்குது. இதுவும் எவ்வளோ சீக்கிரம் சமயம் ஆரம்பிக்கிறோமோ ஆரம்பிக்க போகிறோம். அடுத்தது வந்து அந்த அமிர்த வேலை யோகா.
4, 4:45 டைமில் வந்து நம்ம வந்து எப்படி மெடிடேட் பண்ணுறது அப்படின்ற பேரில் அதுக்கு ஒரு வீடியோ ப்ளே பண்ணலாம் அப்படின்னு ஒரு ஐடியா இருக்குது. இதெல்லாம் நம்ம ப்ரிப்பேர் பண்ணிட்டு தான் இருக்கோம். ஆனால் இதில் எது ரொம்ப ஈஸியாக பண்ண முடியும்னா அந்த 7 days course ஏன்னா ஏற்கனவே நடத்துனது தான், அது வந்து அன்றைக்கி ப்ளே பண்ண போகிறோம். ஸோ இந்த மாதிரி புது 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 முயற்சி நம்ம எடுத்துகிட்டு இருக்கோம். அதே மாதிரி இந்த 10th exam 12th exam நடக்குது இல்லையா, அந்த பசங்களுக்காக ப்ரேயர் Meditation அந்த இதில் வந்து அதுக்கு ஒரு ஆடியோ ரெடி பண்ணிகிட்ருக்கோம். அதுவும் கரெக்டாக அந்த டைம்குள்ளே வந்ததுன்னா அன்றைக்கி எக்ஸாம் அன்றைக்கி, இப்போ தமிழ் எக்ஸாம்னா தமிழ் எக்ஸாம் டைமில் வந்து நம்ம ப்ளே பண்ணுவோம். எல்லோரும் அந்த குழந்தைங்களுக்கு வந்து யோகா பண்ணலாம். ஸோ அதுதான் அதோடைய ஐடியா. ஸோ இந்த மாதிரி புதுசு புதுசாக யோசிக்கிறோம். ஓகேவா? இப்போது வீடியோ பார்க்குற நீங்கள் உங்களுக்கு வந்து உங்கள் மனசுலையும் பாபா சேவை வந்து அடுத்த லெவல் பண்ணணும்னு ஒரு ஆசை இருக்கும். ஆனால் மேபி உங்களால் இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியாது. பாருங்களேன், இப்போ அடையார் என்னென்னோ பண்ணணும்னு நினைக்கிறாங்க, நம்மக்கிட்ட சொல்லவும் செய்தாங்க, ஆனால் நம்மளால் பண்ண முடியல. ஏன்னா நம்மளோட லிமிட்டேஷன் ஒன்று இருக்குது, கரெக்டாக? ஆனால் அதே மாதிரி உங்களுக்கு ஒரு லிமிட்டேஷன் இருக்கலாம். ஆனால் நீங்கள் நினைக்கிறத வந்து நம்மளால் பண்ணி தர முடிகிற மாதிரி இருக்கலாம். ஆனால் நம்ம இது வரைக்கும் பண்ணாமையும் இருக்கலாம். ஓஹோ, இப்படி ஒன்று இருக்குல்ல, நம்ம பண்ணியிருக்கலாமே, நம்மளும் ட்ரை பண்ணலாமே அப்படின்னு. அப்போ நம்ம பண்ணிடலாம்ல. இப்போ பார்த்தீங்கன்னா நேற்று ஒரு ஆத்மா எனக்கு கேட்டிருந்தது என்னென்னா, இந்த அவ்யக்த வாணி வந்து இப்போது நிறைய இடத்துல செஷனாக எடுக்கிறாங்க, கிளாஸ் எடுக்கிறாங்க. அது வந்து ரொம்ப டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணி எடுக்கிறாங்க. சில பேர் என்ன கேட்குறாங்கன்னா, அவ்யக்த வாணியோட ஆடியோ மட்டும் கிடைச்சா நல்லாயிருக்கும் அப்படின்றாங்க. அதாவது 1969 to 2017 இருக்கிற எல்லா அவ்யக்த வாணியும் வீடியோ வந்து எங்கேயுமே கிடையாது. ஓகே, டாக்டர் லூஹார்லேயும் கிடையாது, மதுபன் முரளியும் கிடையாது. அதாவது நான் சொல்கிறது 69 to 2017 வந்து ஃபுல் காப்பி இருக்கான்னா இல்லை, MP3யா இல்லை. அதுதான் சொல்ல வரேன். வாணியாக இருக்குது, டெக்ஸ்ட் பிடிஎஃபாக இருக்குது, ஆனால் MP3யா இல்லை. ஸோ நம்ம என்ன பண்ணலாம்னு நினைக்கிறோம்னா ஒரு முயற்சி பண்ணுறோம். சரி, இது எப்படியாவது படித்து MP3யா போட்டு தர முடியுமா அப்படின்ற ஒரு யோசனை ஆரம்பிக்கும். அது ஒரு ப்ராஜெக்டாக பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கிறோம். அட்லீஸ்ட் இப்போ ஏற்கனவே ரெடியாக இருக்கிறத மட்டுமாவது எடுத்து கலெக்ட் பண்ணி நம்ம வெப்சைட்டில் கொடுக்கலாம் அப்படின்ற ஒரு எண்ணம். சரியா? ஸோ ஒரு கேட்குறாங்க, ரைட்டு, நம்ம முயற்சி பண்ணுவோம், ட்ரை பண்ணுவோம், செய்து காமிச்சிடலாம் அப்படின்னு நினைக்கிற முயற்சி பண்ணுறோம். ஓகேவா? இப்போது நீங்கள் வீடியோ பார்க்குற நீங்கள் சொல்ல வேண்டியது என்னென்னா, உங்கள் மனசுலேயும் இந்த மாதிரி நிறைய வித்தியாசமான ஐடியாஸ் இருக்கும். இதை பண்ணியிருந்தா நல்லாயிருக்கும், அதை பண்ணியிருந்தா நல்லா. என் மனசில் இருக்கிற ஐடியா என்னென்னா, நிறைய சகோதரர்கள் சகோதரிகள் என்னென்னா இறைவனை நம்பி வந்துட்டாங்க, வாழ்க்கையில் வந்து திருமணம்லாம் பண்ணிக்கல, ஸோ இறை வாழ்க்கை வாழ்கிறாங்க. இன்றைக்கி அவங்களுக்கு வந்து 50-60 வயசு ஆகிடுச்சு. இன்றைக்கி வந்து ஃபிசிக்கல் ஹெல்த் அவங்களுக்கு நல்லா இல்லை. ஸோ அவங்களுக்கு ஒரு பயம் வருது, இனி எப்படி வாழ்க்கை எப்படி நடத்துறது அப்படின்னு ஒரு பயம் இருக்குது. இப்போ இவங்களுக்கு வந்து ஹோம்ஸ் மாதிரி ஒன்று இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு ஒரு தாட் இருக்குது. இப்போது நமக்கு இப்போ என்னால் அதெல்லாம் யோசிக்கவே முடியாது. ஃபினான்ஷியலி ஸ்ட்ராங் ஆகும்போது இதெல்லாம் பண்ணணும்னு மட்டும் எண்ணம் இருக்குது. இப்போதைக்கு வந்து அகமதாபாத்தில் இருக்குது, பெங்களூரில் இருக்குது, வெளியெல்லாம் இருக்குது, தமிழ்நாட்டில் இருக்கான்றது எனக்கு தெரிஞ்சு இல்லைன்னு தான் தோணுது. அப்படி இருந்தால் எனக்கு கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. வேறு யாராவது நிறைய பேர் கேட்குறாங்க, நம்மளால் அட்ரஸ் பண்ணி சொல்ல முடியல. ஓகே, இது ஒன்று ஸ்டார்ட் பண்ணணும், என்னைக்காவது ஒரு நாள் நமக்கு வசதி வரும்போதாவது நம்ம பண்ணணும் அப்படின்னு ஒரு ஆர்வம் இருக்குது. ஏன்னா இறைவனை நம்பி வந்தவங்க வந்து கைவிடப்பட்டுட்டாங்கன்ற ஒரு ஃபீலிங் வரக்கூடாது. அவங்களே பேக் பண்ணுறதுக்கு ஆத்மாக்கள் இருக்காங்கன்ற ஒரு நம்பிக்கை கொடுக்குற மாதிரி ஒரு இடம் நம்ம வந்து கிரியேட் பண்ணணும் அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்குது. ஓகேவா? ஸோ வீடியோ பார்க்குற நீங்கள் சொல்ல வேண்டியது என்னென்னா, உங்களுடைய மன அபிலாஷை என்ன? இறை சேவை நான் இது பண்ணணும்னு நினைக்கிறேன், இது வந்து எங்கேயுமே பண்ணலை, யாருமே பண்ணலை, ஆனால் பண்ணால் நல்லாயிருக்கும், ஆனால் என்னாலையும் பண்ண முடியல, கொஞ்சம் யோசிக்க முடியுமான்னு சொன்னீங்கன்னா நம்ம உட்காந்து யோசிக்கலாம், ரைட்டு பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு. இப்போ நான் இந்த யூடியூப் லைவை பற்றி பேசிகிட்டு இருக்கேன் பார்த்தீங்களா, இது எகெயின் சாஃப்ட்வேர் தான். ஓகேவா? அதுக்கு வந்து ஒரு 1100 ரூபா கட்டணும் வருஷத்துக்கு. அப்போ வந்து லைவ்ல இதில் லைவ்ல என்ன பியூட்டினா, ஏன் 1100 ரூபா கட்டணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை கண்டினியூஸாக ரன் பண்ணுறது. ஃபார் எக்ஸாம்பிள் இந்த வாணியோட வரதானம் ஸ்லோகன்லாம் சொல்கிறேன் பார்த்தீங்களா, ஆக்சுவலாக அது 5 நிமிஷத்துக்கு மேலே போகாது. ஆனால் 5 நிமிஷம் போட்டு முடிக்கிறது கூட யூடியூப் வந்ததுன்னு ஆரம்பிச்சதும் தெரியாது, முடிஞ்சதும் தெரியாது. ஸோ அது அரை மணி நேரமாவது ஓட்டினா நல்லாயிருக்கும். ஸோ ஐடியா வந்து ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன் பாருங்களேன். 4, 4:45 வந்து அமிர்த வேலை யோகாக்காக ஒரு இது போடுறோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு கமெண்ட்ரி வீடியோ போடுறோம்னு வச்சுக்கோங்களேன். 4:45லேருந்து 5:15 வரைக்கும் இந்த வாணியோட வரதானமும் அந்த மேனிஃபெஸ்டேஷனும் சொல்கிறோம் பார்த்தீங்களா, ஜஸ்ட் இதெல்லாம் அப்போ ப்ளே பண்ணலாம் அப்படின்னு. ஸோ மொத்தமே அது 5 நிமிஷம்னு வச்சுக்கோங்களேன். அரை மணி நேரத்தில் எவ்ரி 5 மினிட்ஸ் அது ரிப்பீட் ஆகிட்டே வரும். இந்த ரிப்பீட்டேஷன்லாம் வர்றதுக்கு வந்து பெய்டு இருக்கும், 1100. இப்போ நம்ம இது கூட பண்ணோம், உங்களுக்கு தேவை இருக்குன்னு நினைக்கிறேன். நம்ம வந்து டிராஃபிக் கண்ட்ரோலுக்காக ஒன்று சொல்லியிருந்தோம், ஒரு ஆப்புன்னு சொல்லி 2200 ரூபான்னு சொன்னோம். ஆத்மாக்கள் கொடுத்தாங்க, இன்றைக்கி டெய்லி போயிட்டு தான் இருக்குது. நிறைய பேர் யூஸ் பண்ணுறாங்க, நிறைய பேர் பண்ணுறாங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அது ஸ்ட்ரீம் லைன் ஆயிடுச்சு, ஸ்மூத்தாக போயின்னு இருக்குது. அதே மாதிரி இது நம்ம பண்ண ஆரம்பிச்சோன்னா இது ஸ்மூத்தாக போக ஆரம்பிச்சிடும். ஓகேவா? யாருக்கு விருப்பம் இருக்கோ நீங்கள் கான்ட்ரிபியூட் பண்ணலாம். இப்படி தான் நம்ம பண்ணுறோம். நமக்கு வந்து யாராவது ஐடியா கேட்குறாங்க, நம்ம ஒரு ஐடியா இம்ப்ளிமெண்ட் பண்ணுறோம். சிலது ஃப்ரீயாக கிடைக்குது, சிலது வந்து காசு கொடுத்தா தான் கிடைக்கும். அப்போ சில பேர் பைசா கொடுக்குறாங்க, அது சேவை நம்ம பண்ணுவோம், ஃபிசிக்கல் ஒர்க் நம்ம பண்ணுவோம், அதனால் ஃபினான்ஷியல் இன்புட் அவங்க கொடுப்பாங்க. ஸோ அதனால் அந்த சேவை ஜம்முன்னு போகும். ஓகேவா? ஸோ நீங்கள் சொல்ல வேண்டியது உங்கள் மனசில் இருக்கிற அபிலாஷை எப்படி பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு. ஆக்சுவலாக நேற்று நாங்கள் டிஸ்கஷன் எடுத்திருந்தோம் எங்கள் குரூப்பில். அப்போ வந்து இந்த கல்யாண மண்டப வாடகை எடுக்கிறத பற்றி கேட்கும்போது ஒரு சகோதரர் என்ன சொன்னார்னா, நிறைய ஸ்கூல்ஸ் நீங்கள் கேட்கலாம், இது வெக்கேஷன் விட்டுட்டாங்கன்னா ஸ்கூலில் நிறைய லீவாக இருக்கும். ஸோ நமக்கு நம்ம கூட இணக்கமாக இருக்க ஸ்கூல்ஸ் கிட்ட பேசிட்டு ஒரு சண்டே எங்கள் ப்ரோக்ராமுக்கு கொடுங்க அப்படின்னு கேட்கலாம். அட்லீஸ்ட் ஜூன் ஸ்கூல் ஆரம்பிக்கிற வரைக்காவது அந்த இடத்த நம்ம ஃப்ரீயாகவே பயன்படுத்திக்கலாம் இல்லையா? அதாவது நம்ம கூட இணங்கி போகிற ஸ்கூல் கிட்ட அப்படின்னு. இது நல்ல ஐடியா தான், கேட்டு பார்த்தா கொடுப்பாங்க. இவங்க வந்து பெருசாக பெரிய லெவலில் கூட அந்த நிகழ்ச்சி நடத்தலாம். ஸோ இது அடையார்காரங்க யோசிச்சாங்கன்னா அவங்களுக்கு நல்ல, ஏன்னா அவங்க ரக்ஷாபந்தன் சொல்லிட்டு ஆல்மோஸ்ட் ஒரு ஸ்கூல் விடாமல் எல்லாம் ட்ரை பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு அது இந்த ஏற்கனவே இதை யோசிச்சிருப்பாங்க, பண்ணிட்டு இருப்பாங்கன்னு நான் நம்புகிறேன். ஓகே, நீங்கள் இதை பற்றி யோசிங்க, சொல்லுங்கள். ஓகே, ஒரு தகவல், நம்ம யூடியூப் வீடியோ இருக்கு இல்லையா? யூடியூப் வீடியோ எப்படி இப்போது டிசைன் பண்ணியிருக்கோம்னா, ஃபஸ்ட்டு வந்து ஒரு தலைப்பு சொல்லுவோம், இதான் இதை பற்றி பேச போகிறோம்னு சொல்லிடுவோம். உடனே ஒரு இன்ட்ரடக்ஷன் மியூசிக் ஒன்று வரும். அதுக்கப்புறம் நம்ம பேச வேண்டிய சப்ஜெக்டை பேசுவோம். கடைசியில் வந்து ஏதாவது ஒரு தகவல் சொல்லுவோம், இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்க மாதிரி. கரெக்டாக இப்படி தான் அந்த வீடியோவை ப்ளேஸ் பண்ணியிருப்போம்.
இந்த வீடியோ வந்து நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் பார்த்தீங்கன்னா சாப்டர்னு காட்டும். சாப்டர்னா என்னென்னா எங்கெங்கே எந்தெந்த மினிட்லேருந்து எது எது ஆரம்பிக்குது அப்படின்னு. ஸோ ஆரம்பத்தில் வந்து டைட்டிலு, அடுத்து வந்து டைட்டில் சாங்கு, அடுத்து வந்து சப்ஜெக்டை பேசுவோம். இடையில வந்து கடைசியில் முடிகிற இடத்துல வந்து நம்ம என்ன பண்ணுவோம்னா ஏதாவது ஒரு புது சப்ஜெக்ட் பேசுகிறோம், என்ன சப்ஜெக்ட் பேசுகிறோம் அப்படின்னு டைம் டேபிள் போட்டு வச்சுருக்கோம் சாப்டர்னு சொல்லிட்டு. அப்போ நீங்கள் ஏதாவது முக்கியமாக பார்க்கணும்னு வச்சுக்கோங்களேன், டேரெக்டாக அங்கே தான் போய் பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இங்கே சாப்டர் போவாங்க, அங்கே கிளிக் பண்ண நேராக அந்த இதுக்கு வீடியோ போயிடும். இப்படி ஒரு ஃபெசிலிட்டி இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமான்னு எனக்கு தெரியாது. ஓகே, நிறைய பேருக்கு அது தெரியும். தெரியாதவங்க இது இனிமேல் யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்குன்னா டிஸ்கிரிப்ஷனை பாருங்கள், கீழே வந்து சாப்டர்னு காட்டும், அது படம் மாதிரி காட்டும், அந்த அந்த டைமுக்கு இந்த டைமுக்கு இது வரும்னு காட்டும். நீங்கள் அதை கிளிக் பண்ணிவிட்டு டேரெக்டாக அந்த இடத்துக்கு வேணால் போகலாம். உங்கள் டைம் வந்து கன்ஸ்டன்ட்டாக இருக்குது, கரெக்டாக அந்த இடத்துக்கு மட்டும் பேசினா போதும், அந்த மட்டும் போய் பார்த்தா போதும்னு நினச்சிங்கன்னா அதை கிளிக் பண்ணிங்கன்னா டேரெக்டாக அந்த சப்ஜெக்ட்லேருந்து போயிடலாம். சரியா? எத்தனை பேர் இதெல்லாம் பார்த்துருக்கீங்க, இந்த சாப்டர்லாம் பார்த்துருக்கீங்க, எத்தனை பேர் இந்த சாப்டர்லாம் பயன்படுத்துறீங்கன்னு சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும். ஏன்னா டெய்லி வீடியோவில் இந்த டைம் எல்லாம் கரெக்டாக போட்டு நம்ம போட்டுட்ருக்கோம். ஆனால் யூஸ் பண்ணுறாங்களா இல்லையான்னு நமக்கு தெரியாது. அது சொன்னீங்கன்னா நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஓகே, இன்னைக்கு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.